காவி காவியை பார்த்து காவி யாருமே தொட முடியாது. ஏன்னா காவியோட பவர் அப்படி. அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உழைப்பு என்பது எவ்வளவு பெரிய வித விஷயம் என்பது இப்பதான் தெரிகிறது. யாருமே ஒரு இடத்தை சாதாரண எட்டிவிட முடியாது. ஏன்னா எனக்கு அன்பு மாமா மாப்பிள்ளை ரஞ்சித், அவரை பார்க்கும்போது என்னோட பழைய எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழோட நினைவுகள் வருகிறது. நான் உங்களை ரொம்ப கடிக்கல மாட்டேன், ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிடறேன், ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். நானே சேரன், ஆறு நண்பன் தேனப்பன் ஒன்றாக அந்த வெங்க இருபத்தி ஐந்தாவது சன்னதி வெங்கீஸ்வரர் கோயில் முன்னாடி அப்படியே டீ சாப்பிட்டுட்டு ஒரு காலத்தில் நாங்களும் இப்படி பெரிய லெவலில் வர முடியுமா இயங்கிய காலங்கள் நிறைய உண்டு. அப்போல்லாம் எங்களுக்கு ரொம்ப எனக்காகவும் சேரனுக்காகவும் தேனப்பன் ஒரு ஓட்டோ டி டிவிஎஸ் ஃபிஃப்டி, நமக்கு ஒரு பாலாஜி போன கவாசிக்கு பஜாஜ், இயக்குனர் என்ன மாப்பிள்ளை, அவர் ஒரு மாப்பிள்ளை தான் சேரன் அவர்கள். இவர் மட்டும் தான் புல்லட்டில் வருவார். அவர் ஒரு ஒரிஜினல் பேர் செந்தில், ஆக்சுவலி மாப்பிள்ளை பேர். அப்போது எங்களுக்கு மிகப்பெரிய அடைக்கலம் கொடுத்தது அந்த அம்மாவும் அவருடைய தந்தை தான். எங்களுக்கும் அப்பா அம்மா மாதிரி அவர். அந்த விஷயத்தை கண்டிப்பாக உங்கள்ட்ட சொல்லணும். அவ்வளோ ஒரு கவுண்டர்னா கவுண்டர்னா வருவாரா எதிர்பார்த்துருப்போம். நான் ஈவினிங் ஏதாவது கிடைக்கும், சாப்பிட போகலாம் எங்கேயாவது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாசமிக்க ஒரு ரஞ்சித் மாமான்றது அவர் குடும்பமே எனக்கு அப்படி ஒரு விஷயம். அம்மாவும் சரி அப்பாவும் சரி அவ்வளவு ஒரு விஷயம். அவங்க அப்பா, நான் போய் இவரை பிக்கப் இவரோட பைக்கில் பிக்கப்பில் போகும்போது அவங்க அப்பா சொல்லுவார், கண்ணு ஏம்மா நூறுரூவா பத்தாது, பிள்ளைங்க ரெண்டு பேர் கூட வந்திருக்காங்களே, கூட நூறுரூவா கொடுத்து அனுப்புன்னு சொல்லுவார் அவங்க அப்பா. அவ்வளோ பெரிய ஒரு பெரிய மகான் அது. அதை நான் இப்போ நான் தெரியப்படுத்துறேன். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் இது வந்து இதோட ஃபங்க்ஷன் எங்கிட்ட அவர் சொல்லும்போது, மாமா நம்ம ஃபங்க்ஷன் ஐயோ எங்கே இருந்தாலும் வந்து கவலைப்படாது, எந்த இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் வந்துடுவேன், அதை பற்றி கவலைப்படாதீங்க. பத்திரிக்கையில் எனக்கு ஒன்று வேணும், வாட்ஸ்அப்பில் அந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பார்க்கும்போது இந்த அந்த டைம் போடல, அப்புறம் அந்த தேட்டர் போடல, கார் ரொம்ப டென்ஷன் ஆகிட்ட முடிச்சு கொஞ்சம் நைட் கொஞ்சம் ஒர்க் இருந்து முடிச்சு கடை எங்கே எங்கே போனேன் அது வந்துருங்க மாமா, அதால வேகமாக வந்தேன். ஸோ இன்னொரு விஷயம், அந்த படத்தை ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப பிரமாதம் இருக்கிறது. ஏனென்றால் எவன் ஒருவன் நம்மளை திருப்பி அடிக்கிறானோ நாம் திருப்பி அடிக்க தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தும் இந்த படம். ஏன்னா எல்லாருமே நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை புதுக்கவும் இல்லை. நீங்கள் புதுக்கினால் நாங்கள் நசுக்குவோம்.
இதோடு இன்னும் ரொம்ப எதிர்பார்ப்பீங்க, வேணாம். நான் ஏற்கனவே மூணாவது கேஸ் போட்டு குண்டாஸ்ல போகலான்னு பிளான் பண்ணிருக்காங்க. அது வேணாம், மாட்ட மாட்டேன் தம்பி, ரொம்ப உஷாராயிட்டேன். கவுண்டபாளையம் படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். தலைவா காவி பத்திரமா இருக்குல்ல? ஓகே. ஜெய் ஹிந்த், பாரத் மாதா ஜெய்.